வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். ரொம்ப நாளைய கோரிக்கை ஒன்று நிறைவேறி இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அது என்ன அப்படின்னா, தென்காசியில் இருந்து பெங்களூருக்கு இது வரைக்குமே டைரெக்டாக ஒரு ட்ரெயின் அப்படிங்கிறது கிடையாது. இந்த ராஜபாளையம், சிவகாசி இந்த பகுதி மக்கள் எல்லாம் பெங்களூர் போகணுன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தூத்துக்குடியிலிருந்து வரக்கூடிய அந்த மைசூர் எக்ஸ்பிரஸை பிடிச்சு விருதுநகரில் இருந்து பெங்களூருக்கு போய்கிட்டு இருந்தாங்க. இப்போது வர்ற சுதந்திர தினமெல்லாம் முடிஞ்சு ஊருக்கு போகணும், பெங்களூரில் நிறைய பேர் வேலை செய்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சதின் அடிப்படையில் தெற்கு ரயில்வே முடிவு செஞ்சுருக்காங்க சிறப்பு ரயில் இயக்குவதற்கு. இந்த சிறப்பு ரயிலானது வருகிற 17ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் 4:20 மணிக்கு திருநெல்வேலியில் இருந்து புறப்பட்டு அம்பாசமுத்திரம், தென்காசியில் இருந்து அப்படியே விருதுநகருக்கு சிவகாசி ராஜபாளையம் வழியாக இயக்கப்படக்கூடிய இந்த ரயிலானது அங்கே இருந்து மதுரை திண்டுக்கல் வழியாக மறுநாள் நண்பகல் 12:20 மணிக்கு பெங்களூருவை சென்றடைகிறது. ஆக ஞாயிற்றுக்கிழமை நமக்கு பெங்களூர் போகணும் அப்படின்னா சிறப்பு ரயில் அப்படிங்கிறது இருக்குது அப்படிங்கிறத நம்ம மனசில் வச்சுக்கணும். அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் நம்ம பெங்களூரில் இருந்து திரும்ப தென்காசிக்கு வரணும்னாலும் இந்த ரயிலை நம்ம பயன்படுத்திக்கலாம். ரெண்டு ஹால், அதாவது 12:20க்கு போகக்கூடிய இந்த ரயிலானது ஒரு 1.5 மணி நேரம் கேப்புக்கு அப்புறம் 2:15 மணிக்கு அங்கேருந்து புறப்பட்டு முன்னாடி சொன்ன அதே ரூட்டு வழியாக பயணித்து மறுநாள் காலையில் 10:15 மணிக்கு திருநெல்வேலியை வந்தடைகிறது தென்காசி வழியாக. ஆக தென்காசி, சிவகாசி இந்த மாதிரியான பகுதி மக்களுக்கு இது ரொம்பவுமே பயனுள்ள ரயிலாக நிச்சயமாக இருக்கும். இப்போதைக்கு நமக்கு ஒரு ஆறுதலான விஷயம் இந்த சிறப்பு ரயில் இயக்குவது அப்படிங்கிறது தான். இது நெல்லையில் இருந்து தென்காசி வழியாக பெங்களூர் வரை மட்டும் இயக்கப்படுகிறது. அதே மாதிரி ரிட்டனும் பெங்களூரில் இருந்து இந்த ட்ரெயின் நெல்லை வரைக்கும் இயக்கப்படுகிறது. இதற்கான ஒப்புதல் அப்படிங்கிறது அளிக்கப்பட்டுவிட்ட நிலையில் நிச்சயமாக இந்த ரயில் வருகிற 17ஆம் தேதி ஈவினிங் 4:20 மணிக்கு புறப்படும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இதில் மொத்தம் 18 பெட்டிகள் அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா தென்காசிக்கும் திருநெல்வேலிக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த ரயில் நிலையங்களில் 18 பெட்டிகள் வரை மட்டுமே கையாளக்கூடிய நடைமேடைகள் அப்படிங்கிறது இருக்கிறதுனால பெட்டிகளின் எண்ணிக்கை அவ்வளவு தான் இருக்கும். அதற்கு தகுந்தாற் போல் நம்ம மாற்று ஏற்பாடு என்ன, கொஞ்சம் முன்னாடி வந்து ட்ரெயினுக்கான இடத்த நம்ம பிடிச்சிக்கணும். இப்போது தூத்துக்குடி நோக்கி செல்லக்கூடிய, தூத்துக்குடியிலிருந்து வரக்கூடிய அந்த ட்ரெயினை மட்டும் நம்பி அன்னைக்கு நம்ம செயல்பட வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடையாது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் ஒரு சிறப்பு ரயில் தென்காசியிலிருந்து பெங்களூருக்கு இருக்கிற தகவல் அனைவருக்கும் சென்று சேரும் அப்படிங்கிறதுல உறுதியாக நம்ம நம்பலாம். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.